புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய மறு சீரமைப்புக்காக செங்கற்பட்டு மாவட்டத்தை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டமாக உருவாக்கி திருப்போரூர் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்டமாக திருப்போரூர் தொகுதியை இங்கே புதிய நிர்வாகிகளை அறிமுக கூட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அறிமுக கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் மாவட்டம், ஒன்றியம், நகரம் போன்ற புதிய நிர்வாகிகளை இங்கே அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். ஒரு சினிமா துறையை சேர்ந்த ஒரு கதாநாயகனாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு இயக்க ரீதியாக அவர் இயக்கம் ஆரம்பித்த பிறகு பார்ப்பதற்கென்றே இளைஞர்கள் சில பேர் போவது வழக்கம். அதுபோலத்தான் அவருடைய ரசிகர்களை தாண்டி விஜயை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் போவார்கள். ஆனால் அது கட்சியாகவோ அல்லது ஓட்டு வங்கியாகவோ மாறுமா என்றுதான் கேள்வி. திமுக கூட இருபத்தொன்னில் தேர்தலுக்கு முன் முன்னாடி தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்தாங்க. ஒவ்வொரு கட்சியும் தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதியாக கொடுக்கறது இயல்பு தான். அதை திமுக மூணு வருஷம் ஆகிட்டும் இன்னும் செய்யலை. இனிமேல் செய்வாங்களா தெரியல. ஆனால் இதுக்கு போய் ஒரு மாநாடு அதுன்றது வந்து அது அவசியம் இல்லாதது தான் எங்களை பொறுத்த வரைக்கும். இந்த ஷார்ட்டாக சொல்லணும்னு சொன்னாக்க, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை சாராய ஆலைகள் இருக்குது? ஒவ்வொரு சாராய ஆலையினுடைய கம்பெனிக்கிட்டேயோ இல்லை அதனுடைய ஓனர்கிட்டயோ போயிட்டு நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணுங்கள், கம்பெனி இழுத்து மூடுங்கன்னு அரசாங்கம் அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்த்து பண்ணுங்க. அது மூடிட்டு போகிறாங்க. மூடிட்டாக்கா சாராயமே இல்லைன்னும் போது அப்புறம் யார் குடிப்பாங்க?
இப்போ அதிமுக பங்கேற்ப பங்கேற்றா நீங்கள் பங்கேற்பீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவங்கவுங்க விருப்பம் தான் பங்கேற்றுக்கிறது வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். இப்போ மதுவை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதுனால மது ஆலையை மூட போகிறாங்களா, இல்லை தமிழ்நாட்டில் மது வந்து நிறுத்த போகிறாங்களா, இல்லை குடிக்கிறவங்க தான் நிறுத்திட்டு போகிறாங்களா? எந்த கட்சியெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த கட்சி தான் சார் தொண்ணூறு சதவீதம் குடி குடிக்க குடிச்சிட்டே இருக்கிறாங்க. முதல்ல கு குடிக்கிறவங்கள நிறுத்தினாலே சரியா இருக்கும். இல்லை, ஏற்கனவே கடந்த வருஷம் கூட இதே போல் தான் நடத்துனாங்க. இப்போ அரபு கண்ட்ரியில் போய் நடத்துனாங்க, துபாய் இதெல்லாம் போயிட்டு எவ்வளோ முதலீடு வந்தது, எத்தனை கம்பெனி வந்தது, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க, சரி, நேரடி வேலை வாய்ப்பு எத்தனை பேருக்கு, மறைமுக வேலை வாய்ப்பு எத்தனை பேருக்கு, அதில் எவ்வளோ அதாவது அரசாங்கத்துக்கு ஒரு லாபம் வந்தது, இதுவே இன்னும் தெரியல. அதுவே வெள்ளை அறிக்கை அரசாங்கம் கொடுக்கல. இதுவும் அது போல் கொடுப்பாங்களா இல்லை என்ற என்னன்றது தெரியலையே.
இது வந்து மக்களை கவர் பண்ணுறதுக்காக இல்லை மக்களை ஏமாத்துறதுக்காக தான் இதெல்லாம் நடக்குதா தான் தெரியுது.
உங்களோட
கண்டிப்பாக அணிகள் மாறுமா இல்லை மாறாதான்றது இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் வருஷம் ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட இருக்குது தேர்தல். அது அப்போ தான் தெரியும் யார் யார் எங்கெங்கே மாறுறாங்க, கூட்டணி மாறுமா, திமுக இருக்கிற கட்சியெல்லாம் திமுகலேயே நீடிக்குமா, இல்லை அதிமுக புதிய கட்சிங்க வருமா, பிஜேபியில் இருக்கிற கட்சிங்க வருமா, இல்லை அதிமுக வேறு புதிய கூட்டணி அமைக்க போகிறாங்களா, இல்லை ரெண்டு கூட்ட ரெண்டு கட்சி போட்டியிடுமா, இல்லை மூணு அணியில் போட்டியிடுவாங்களா, இல்லை நாலு அணியில் போட்டியிடுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து புதுசாக வந்து விஜய் அவர் வந்திருக்காரு, ஆல்ரெடி ஏற்கனவே சீமான் வார் இருக்கார். இதில் இது அஞ்சு மணி போட்டி கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக பலமாக இருந்து தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என்ன முன்னேறி இருக்குது தமிழ்நாடு, இல்லை என்ன நடந்திருக்குது, மக்களுக்கான புதிய திட்டங்களோ வளர்ச்சி திட்டங்களோ என்ன நடந்திருக்குது, இல்லை என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் தெரியல. அது அவங்கள கூட விளக்கி சொல்லட்டும். அதாவது சாதாரணமாக வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட எடப்பாடியார் வந்து அப்போ முதலமைச்சர் ஆகும்போது ரெண்டு மாதத்தில் அவர் ஆட்சி போயிடும், மூணு மாதத்தில் அவர் ஆட்சி போயிடும்னு சொன்னாங்க. ஆனால் அஞ்சு வருஷம் பூர்த்தி பண்ணிட்டு தான் போனார். அவருக்கு அரசியல் ஒன்றையும் தெரியாது, படிக்காதவர்கள்லாம் கூட சொல்லி கிண்டல் பண்ணாங்க திமுக காரங்க. ஆனால் அஞ்சு வருஷம் பூர்த்தி பண்ணது மட்டும் கிடையாது, நீட் தேர்வு வந்ததுனால கிராமப்புற மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லையேன்றதுனால அவங்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு சலுகை கொடுத்து அந்த மாணவர்கள் நீட் தேர்வு இல்லாமலேயே அவங்க வந்தாங்கனாக்கா அது உண்மையே வந்து அது எல்லாத்தையும் விட அது வந்து பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். அது மாற்றாத இப்போ திமுக வந்து புதுசாக ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்ததாக தெரியல. ஆனால் அதிமுக பிரிவில் வந்து கிட்டத்தட்ட பத்து மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறாங்கன்றது வந்து அதெல்லாம் ஒரு சாதனை தானே. அதாவது எடப்பாடியாருடைய காலத்தில் வந்து தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும் உண்மையாக பெரிய சலுகைகள் இருந்தது. உண்மையாக அந்த ஆட்சி திமுக இருக்கிற அரசு ஊழியர் கூட எடப்பாடியார பரவாயில்லப்பா அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாங்க. இந்த ஆட்சியில் வந்து யாரும் திருப்தியாக இல்லை, திருப்திகரமாகவும் பேசலை, திமுக காரங்கள் உள்பட.